Let the world hear his word.
கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். மகா அலெக்சாண்டரின் படையில் அலெக்சாண்டர் என்ற பெயருடைய ஒரு படை வீரன் இருந்தான். வீரமில்லாத கோழையாக இருக்கிறான் என்று அவன் மீது குற்றம் சாட்டி மகா அலெக்சாண்டரிடம் அவனை கூட்டிக் கொண்டு வந்தனர். அவன் அலெக்சாண்டர் முன்பு நிறுத்தப்பட்டான். அவனை பார்த்து அலெக்சாண்டர், உன் பெயர் என்ன என்று கேட்டார். அவன் மிக மெல்லிய குரலில் அலெக்சாண்டர் என்றான். நீ என்ன சொல்லுகிறாய் என்று எனக்கு கேட்கவில்லை, சத்தமாக சொல் என்றார் அலெக்சாண்டர். அந்த படைவீரன் இந்த முறையும் மெல்லிய குரலில் அலெக்சாண்டர் என்றான். மீண்டும் அலெக்சாண்டர், நீ சொல்வதே எனக்கு கேட்கவில்லை, சத்தமாக சொல் என்றார். இம்முறையும் அவனுக்கு சத்தமாக சொல்லும் தைரியம் வரவில்லை. அதை பார்த்த அலெக்சாண்டர், அலெக்சாண்டர் ஆகிய நான் எவ்வளவு வீரத்துடன் போரிட்டு போகிற இடமெல்லாம் வென்று வருகிறேன். ஆனால் என் படையில் இருக்கும் இவன் என் பெயரை வைத்துக் கொண்டு என் பெயருக்கே களங்கம் விளைவிக்கிற வகையில் மகா கோழையாக இருக்கிறானே என்று நினைத்து அந்த படை வீரனை பார்த்து, ஒன்று நீ உன் கோழைத்தனத்தை மாற்று அல்லது உன் பெயரை மாற்று என்று மிகுந்த கோபத்துடன் கூறினார். படை வீரர்கள் தன்னை போல தைரியசாலிகளாய் இருக்க வேண்டும் என்று அலெக்சாண்டர் எதிர்பார்த்தார். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நாம் தம்மை போலவே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். உங்கள் பிதா பூரண சர்க்குணராய் இருப்பது போல நீங்களும் பூரண சர்க்குணராய் இருங்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறியுள்ளார். நான் பரிசுத்தர், ஆகவே நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள் என்று தேவன் கூறியுள்ளார். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய சாயலின்படியும் அவருடைய ரூபத்தின்படியும் படைக்கப்பட்ட மனிதர்களாகிய நாம் நம்முடைய நடத்தையிலும் தேவனைப் போலவே பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் கிறிஸ்துவை போல வாழ வேண்டும் என்று இந்த உலகமும் எதிர்பார்க்கிறது. நம்மை படைத்த தேவனும் நாம் தம்மை போல மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்த சிந்தை நமக்குள்ளும் இருக்கும்போதுதான் இது சாத்தியமாகும். தேவன் நம்மையும் தம்மை போல மாற்றுவாராக. God bless you. Have a good day.